குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு ஒம்பது அடி பன்னிரெண்டு அடி உயரத்தில் ஒரு பனை மரம். அப்புறம் பனை மரத்தினுடைய காய்ந்த ஓலைகள் அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பனை மரத்தை வந்து அதை கொஞ்சம் செதுக்கி அதில் வந்து கிராஸ் கிராஸாக வந்து கம்பு வச்சுருவாங்க. சொல்லப்போனால் அது ஒரு ஒரு ஏணிப்படி மாதிரி சுற்றி சுற்றி இருக்கும். நைன்டி நைன்டி டிகிரியில் ஒவ்வொரு கம்பு வந்து சொருகிடுவாங்க ஒரு ஹோல் போட்டு. அப்புறமா அந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே சேர்த்து கட்டிட்டு கீழே இருந்து அப்படியே ரவுண்ட் அப் பண்ணி பனை ஓலைகளை வெய்து விடுவார்கள். அதனால் வந்து அது அப்படி ஒரு அப்படி ஒரு கூம்பு மாதிரி ஒரு சிவலிங்கம் ஷேப்பில் இருக்கும். அதுதான் சிவலிங்கம் தான். சிவனுக்கு எப்படி சொக் சொக்கன் அப்படின்னு பேர் வச்சனோ பேர் வச்சோமோ அதுக்காக அந்த ஒரு கூம்பு வடிவத்தில் வச்சிருவாங்க. அந்த பனை மரத்தினுடைய அந்த உச்சியில் ஒரு சின்ன குழி மாதிரி ஃபார்ம் பண்ணுவாங்க. அதில் வந்து நம்ம பூஜை பண்ணி மாவிளக்கு ஜோதி ஒரு மாவிளக்கு வச்சு அது மேலே ஒரு ஜோதி எரியிற மாதிரி கொண்டு போய் டாப்பில் பிளேஸ் பண்ணிடுவாங்க. பூஜாரி என்ன பண்ணுவார், பூஜை எல்லாம் பண்ணிட்டு கார்த்திகை தீப திருநாளில் ஒரு ஈவினிங்கில் சாயங்காலம் போல் அதை வந்து ஃபயர் அது பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதை டாப்பில் வச்சு ஃபயர் பண்ணிடுவாங்க. அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஃபயர் ஆகி ஒரு பெரிய ஜோதியாக வரும்போது ஊர் மக்கள் எல்லாருமே ஒரு பொதுவான ஒரு திடலில் கூடியிருப்பாங்க. அது மத்தியில் இருக்கும். அந்த கதகதப்பு, அந்த அந்த சூடு, அந்த ஒளி, அந்த பிரம்மாண்டமாக அது அப்படி ஃபயர் ஆகிற அந்த தன்மை எல்லாம் பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு, ஒரு இறைவனையே பெரும் ஜோதியை கண்ட ஒரு பேரானந்தத்தில் மக்களுடைய மனம், அவ அவர்களுடைய ஆன்மா அதை உணர்ந்து கொள்ளும். இந்த இது ஒரு சடங்காக இருந்தாலும் கூட அந்த ஊர் மக்கள் எல்லாருமே கூடி இதை பார்க்குறது ரொம்ப ஒரு சந்தோஷமான நெகிழ்ச்சியான விஷயம். குழந்தைகள்லேருந்து வயசான பெரியவங்கள் கூட இதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இதில் ஒரு இளவட்டங்களுக்கு ஒரு சாகசம் பண்ணுவாங்க. அந்த இதெல்லாமே எரிஞ்சு முடிஞ்சோடனே எப்படி சினிமாக்களில் வந்து அப்படி குடிசை வீடு ஃபயர் ஆகிட்டு இருக்கும்போது ஹீரோ அப்படி உள்ளே என்ட்ரு ஆவார். அவர் என்ட்ரு ஆகும்போது டக் டக் டக்குன்னு அவர் மேலெல்லாம் அப்படி அந்த எரிந்த இதெல்லாம் விழும். இதை மாரி வந்து இந்த இந்த சொக்கப்பனை வந்து எரிந்து முடியக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் கம்பு குச்சியெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த அந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த கங்கல்லாம் இருக்கும். பசங்க ரொம்ப சாகசம் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பனைமரம் அவ்வளோ ஹீட்டாக இருக்கும், அதையும் பொருட்படுத்தாமல் ஜம்ப் பண்ணி தீயில பாஞ்சிருவார் இளவட்டம். பாஞ்சு போய் அந்த பனை மரத்தில் எப்படி ஏறுவாருன்னு தெரியாது, அவர் நினைச்சாருன்னா அதை சாதிச்சிருவாரு. அந்த மாதிரி சாதனை சாகசமாக செய்யக்கூடிய இளைஞர்கள் சிலர் வந்து அதில் வெற்றி பெறுவாங்க. சிலர் அந்த டாப்பில் அந்த பனைமரம் வரைக்கும் போய் அந்த உச்சியில் இருக்கக்கூடிய அந்த மாவிளக்கு ஜோதியை எடுத்துட்டு வந்துடுவாரு. ஆமாம், அது வந்து ஊரில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த இளவட்டமான இரு பாலர்கள் மத்தியிலும் அது பேசப்படும். ஆமாம், பையன் வந்து கெட்டிக்காரன் மேலே எடுத்துட்டான், இன்னார் எடுத்தாங்க, இன்னார் பையன் அப்படிங்கிறது பேசப்படும். அது ஒரு ஊர் கூடி ஒரு திருவிழா கொண்டாடின ஒரு நிறைவான மகிழ்ச்சியை தரக்கூடியது கார்த்திகை தீபம் சொக்கன் பனை திருவிழா இன்று நடக்குது. எல்லா ஊர்லேயும் நடக்கும். எல்லாரும் அவசியம் சிறு குழந்தைகள் சிறு குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தால் கூட கூட்டிகிட்டு போய் சேஃபான தூரத்தில் இருந்து பார்க்கணும். அந்த பூரிப்பை வந்து நீங்கள் அனுபவிக்கணும். அந்த மகா ஜோதியான சிவனை சடங்கான மகா ஜோதியான சிவனை தரிசிக்கும் பாக்கியமாக அதை கருதி மகிழ்வடைய வேண்டும்.